மூக்கு சளி பழம் பேரே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குதுல்ல. இதுக்கு இன்னொரு பேர் என்னென்னா நறுவள்ளி, அப்புறம் வந்து கிராமத்து திராட்சை, தேன் பழம் அப்படின்ற வந்து பேரெல்லாம் இதுக்கு இருக்குது. எங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த பழம் இருக்குதுன்றதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த பழம் எப்பெல்லாம் காய்க்குதோ அப்போல்லாம் இதை பறித்து நான் சாப்பிடுவேன். ஆனால் இந்த பழத்தோட மருத்துவ குணம் என்னன்றதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் சின்ன வயசுலேருந்தே இந்த பழத்தை சாப்பிட்ருக்குறேன். இந்த பழம் வந்து இருக்கிறத நினச்சி, இந்த மரம் இருக்கிறத நினச்சி நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். இதுவரை ஒரு காண கிடைக்காத தங்கம் அப்படின்னு கூட சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி பழ மரங்களை வந்து நம்மளுடைய அரசு வந்து மக்கள் கூடுற அதிக இடமான பள்ளி, கல்லூரி, அரசு அலுவலகங்கள், மருத்துவமனைகள் இந்த மாதிரி இடத்துல வந்து நட்டு வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு மரம் இருந்தால் கூட போதும், இதன் வழியாக வந்து பல லட்சம் மரக்கன்றுகளை வந்து நம்ம உருவாக்க முடியும். இந்த பழத்தை வந்து ஃபஸ்ட்டு சாப்பிடும்போது ஒரு இதமான தித்திப்பு சுவை இருக்கும். வாயில் போட்ட பிறகு உமிழ்நீர் சுரக்கும். இப்போ சலைவாஸ் உமிழ்நீர் சுரக்கலை அப்படின்றவங்க வந்து இந்த பழத்தை வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். இப்போ ரொம்ப தூரம் நம்ம பயணம் செய்யணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு வந்து புளியாம்பழம் தான் சாப்பிடுவாங்க. ஆனால் வந்து இந்த பழமும் சாப்பிடலாம் அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். ஒரு 4 பழம் நம்ம கையில் இருந்தால் போதும். நம்ம எவ்வளோ தூரம் நம்ம பயணம் செய்ய முடியுமோ அவ்வளோ தூரம் பயணம் செய்யலாம். நம்ம போகக்கூடிய தூரம் வந்து நமக்கு தெரியாது. இடையில வந்து நமக்கு தண்ணீர் தாகம் எடுக்காது, உடல் சோர்வும் அடையாது. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆண்களுக்கு வந்து உயிரணுக்கள் கம்மியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வந்து இந்த பழத்தை சாப்பிடும்போது உயிர் அணுக்களை வந்து கூட்டி கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவ வல்லுநர்கள் சொல்கிறாங்க. குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய வந்து குடல் புண்ணு, குடல் புழுக்கள் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கூட வந்து இது சரி செய்யும் அப்படின்றாங்க. குழந்தைங்களுக்கு வந்து பசியே எனக்கு எடுக்க மாட்டேனுது அப்படின்றவங்க வந்து இந்த பழத்தை வந்து சாப்பிட்டு வந்தால் வந்து பசி எடுக்க தூண்டும். விட்டமின் சி வந்து இந்த பழத்தில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. மூல நோய்க்கு வந்து நல்ல தீர்வு. நம்ம கழிவை வெளியேற்ற வழியில் வந்து எரிச்சல், அரிப்பு அந்த மாதிரி இருந்தால் கூட இந்த பழத்தை நம்ம சாப்பிட்லாம். மூட்டு வலி பிரச்சனை உள்ளவங்களும் இந்த பழத்தை சாப்பிடலாம். இதய பிரச்சனை, இதயத்தில் ஏதாவது கோளாறு இருந்தாலும் இதை சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சித்த மருத்துவ டாக்டருங்க சொல்கிறாங்க. கண்ணுக்கு கவர்ச்சியாக விலை உயர்ந்த பழங்களை எல்லாம் தவிர்த்து இந்த மாதிரி வந்து நாட்டு மரத்தில் இருக்கிற பழத்தை சாப்பிட்றது வந்து ரொம்பவும் நல்லது. இந்த பழத்தை நான் சாப்பிடும்போது வாய் வந்து கொழ கொழ கொழன்னு இருந்தது. பல்லு முழுசும் வந்து ஏதோ ஒரு இது படிஞ்ச மாதிரி இருக்குது. ஆனால் சாப்பிட்டு முடிச்ச பிறகு பல்லு நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. வாய் வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருந்தது, நல்லா இருந்தது. அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருந்தது. வெயில் காலத்துக்கு வந்து இதை ஜூஸ் போட்டு குடிப்பேன் எப்போவுமே நான். இந்த ஜூஸ் குடிக்கிறதுனால ஒரு மாதிரி சில்லுன்னு இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த ஜூஸ் எப்படி போடுறதுன்றதை வந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நாட்டு பழ வகைகளை வந்து நம்ம குழந்தைங்களுக்கும் கொடுக்கணும். இனி வர தலைமுறைக்கும் வந்து இந்த பழத்தை பற்றி நம்ம சொல்லணும். இதுவும் ஒரு அதிசய பழம்தான். கடவுள் நமக்கு கொடுத்த கொடைதான் இவ்வகையான பழங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.